அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. இன்றைய நாள் பார்த்தீங்கன்னு சொன்னால் நாங்கள் ஒரு மிக முக்கியமான ஒரு டாபிக் பற்றி பேச போகிறோம். கடந்த காலங்களில் வந்து ராமநாதன் MP Ramanathan Archuna அவர்கள் இலங்கை வாழ் முஸ்லீம்கள் மீது ஒரு பெரிய பிளேமை வச்சார், ஒரு குற்றச்சாட்டை வச்சார். அதில் முக்கியமாக பார்த்தீங்கன்னு சொன்னால் அது இரண்டு கட்டமான குற்றச்சாட்டுகள். ஒன்று சொன்னார், முதற்கட்டமாக கிழக்கில் வந்து தமிழ் மக்களை பச்சை பச்சையாக கொன்ற, இரத்த ஆறு ஓட வச்ச ஒரு இனம் என்று சொல்லி சொன்னார். இனம் அப்படின்னு சொல்லி மு மொத்தமாக சொன்னார். ஸோ கிழக்கில் பச்சை பச்சையாக தமிழ் மக்களை கொன்ற இனம் என்று சொல்லி சொன்னது. அது இந்த நாட்டில் இருக்கிற இருபது லட்சம் முஸ்லீம்கள் இருக்கிறாங்க, அவங்க அனைவருக்கும் இது ஒரு பெரிய துக்ககரமான ஒரு விஷயமாக தான் இருக்கும். ஸோ ராமநாதன் அர்ச்சுனா அவர்களே, இந்த விடயத்தில் நீங்கள் பொதுவாக இவங்க எங்களை அப்படி குற்றம் சாட்டினது எங்களுக்கு பெரிய மன உளைச்சலை ஏற்படுத்தியதுக்கு அது ஒரு பாரிய குற்றமாக நாங்கள் பார்க்குறோம். இனங்களுக்கு இடையில் இப்போ இருக்கிற சுச்சுவேஷனில் முறுகலையும் ஒரு கேப்பையும் உருவாக்கும்னு சொல்லி நாங்கள் நினைக்கிறோம். ஸோ அதனால் அது ஒரு குற்றமாக நாங்கள் சொல்கிறோம். ஓகே, இரண்டாவதாக எம்எம்டிஏ பற்றி பேசியிருந்தார், இஸ்லாமிய விவாக சட்டத்தை பற்றி பேசியிருந்தார். அதில் அவர் நாலு குற்றச்சாட்டுகளையும் வச்சார். அதில் பார்த்தீங்கன்னு சொன்னால் ராமநாதன் அர்ச்சுனா அவர்களுக்கு வந்து இந்த கண்ட்ராக்டை யார் கொடுத்தாங்கன்னு தெரியல. ஆக்சுவலாக என்னன்னு சொன்னால் அது அவர் தெளிவாக பேசியிருந்தா கூட பரவாயில்ல, அது பற்றின அறிவே இல்லாமல் பேசினது, அதுவும் இந்த நாட்டோட உயரிய சபையில் பார்லிமெண்ட்டில் பேசினது ஒரு பிழை. என்ன ரீசன்னு சொன்னால் அவருக்கு அந்த சென்சஸ் அந்த நம்பர்ஸை யார் கொடுத்ததுன்றே தெரியல. ஒன்பது வயதுக்கு உட்பட்ட பெண் பிள்ளைகளை கல்யாணம் பண்ணுறாங்க இந்த சமூகத்தில்னு சொன்னார். ஆனால் அது பாரிய குற்றம், அது பாரிய பிழையும் கூட. குற்றம்ன்றதை தாண்டி பிழையான ஒன்றை சமூகத்தில் பப்ளிக்காக பேசினது குற்றம், பிழை. அதாவது நீங்கள் உங்களோட மெச்சூரிட்டியில் குறைபாடு இருக்கின்றதை காட்டுது. அடுத்து வந்து ஒரு காலத்தில் மேர்வின் சில்வா இருந்தார் பார்லிமெண்ட்டில், அந்த மாதிரி ஒரு சுச்சுவேஷன். அந்த காலத்தில் மேர்வின் சில்வா, இந்த காலத்தில் Ramanathan Archuna joker of the பார்லிமெண்ட்ன்ற மாதிரி ஆயிடுச்சு. ஸோ இந்த மாதிரி சென்சிட்டிவான எமோஷனலான டாபிக்ஸ்களுக்குள்ள ஒரு இனங்கள் சார்ந்த ஒரு டாபிக்ஸ்கள் உள்ள வரப்போக்களை மிஸ்டர் ராமநாதன் அர்ச்சுனா அவர்கள் கொஞ்சம் விளங்கி தெளிவு பெற்று யார்கிட்டையாவது படித்து வந்திருக்கலாம். அது இல்லாமல் நேரடியாக அப்படி வந்தது ஒரு பிழை. ஸோ ஓகே, இப்போ நீங்கள் திரும்ப நான் பேக் டு பாயிண்ட் வாரேன். நீங்கள் சொன்னீங்க ஒரு கட்டத்தில் பெண் பிள்ளைகளை கல்யாணம் பண்ணுறது சின்ன வயசில் பதினெட்டு வயசு ஒன்பது வயசுக்கு உட்பட்டவங்கள ஒன்பது வயசில் கல்யாணம் பண்ணுறது ஒரு child abuse, human rights violation என்று சொன்னீங்க. ஓகே, அது உண்மைதான். அதையும் தாண்டி ஆனால் நீங்கள் பழைய சப்ஜெக்டில் உள்ள பழைய காலத்தோட இதை எஃபெக்டை வச்சு பேசி கொண்டிருக்கிறீங்க. ஆனால் இப்படி ஒன்று இப்போ நடக்குதே இல்லை. மெஜாரிட்டி ஆஃப் the கம்யூனிட்டி வந்து எயிட் மோ எயிட்டீனுக்கு அப்புறம் தான் கல்யாணமே பண்ணுறாங்க. இலங்கை நாட்டில் சென்சஸ்லேயே சொல்லுது எப்படின்னு சொன்னால் த்ரீ தௌசண்ட் ஃபைவ் ஹண்ட்ரட் பதினெட்டுக்கு வயசுக்கு உட்பட்டவங்கள் கல்யாணம் பண்ணியிருக்கிறாங்கன்றபடியும் அதில் ஃபோர் ஹண்ட்ரட் ப்ளஸ் தான் முஸ்லீம்கள் என்றபடியும் இருக்குது. மற்றது யாருன்னு சொல்லி கொஞ்சம் திங்க் பண்ணி பாருங்க. அப்படின்ட்டா மூவாயிரத்தி ஐநூற்றி சொச்சத்தில் த்ரீ ஹன் ஃபோர் ஹண்ட்ரட் நம்ம கல்யாணம் பண்ணிக்கிறோம்டா, three thousand one hundred plus யார் கல்யாணம் பண்ணியிருக்கிறாங்கன்றது நீங்கள் கொஞ்சம் டேட்டாஸை அனலைஸ் பண்ணி பார்த்து பேசியிருக்கலாம். அது ஒன்று. அடுத்து விவாக சட்டங்களை பற்றி பேசி கொண்டு போனீங்க. அதை வந்து இங்கே இருக்கிற மௌலைமார்கள் காசிகள் கிட்ட இதை பற்றின டேட்டாஸை தரவுகளை எடுத்து போட்டு பேசியிருக்கலாம். நீங்கள் அப்படியும் பேசல. சைல்டு அபியூஸ் இருந்தீங்க, போதாதுக்கு என்ன சொன்னீங்க, ஹியூமன் ரைட்ஸ் வைலேஷன்ன்றீங்க. எக்ஸாம்பிளுக்கு நான் உங்களுக்கு சொல்கிறேன், சைல்டு சோல்ஜர்ஸை வச்சிருந்த எல்டிடி செஞ்சதும் சைல்டு அபியூஸ் தான், ஹியூமன் ரைட்ஸ் வைலேஷன் தான். ராமநாதன் அர்ச்சுனா அவர்களே, கிளிநொச்சியில சொந்தக்காரர் வீட்டுக்கு வந்த பிள்ளைகளை கூட பலவந்தமாக எடுத்து போயிட்டு என்ன செஞ்சாங்க, சைல்டு சோல்ஜர்ஸாக சேர்த்து கொண்டாங்க. ஒரு குறிப்பிட்ட காலத்தில் யூஎன் கிட்ட இருநூற்றுக்கும் மேற்பட்ட சில்ட்ரன்ஸை சப்மிட் பண்ணாங்க சைல்ட் சைல்டு சோல்ஜர்ஸ். அதெல்லாம் ஹியூமன் ரைட்ஸ் வைலேஷன் தான். அதெல்லாம் என்னது, சைல்டு அபியூஸ் தான். புரிஞ்சுக்கோங்க. வாய்க்கு வந்தது நாக்கில் நரம்பு இல்லைன்றதுக்காக வேண்டி கண்டதெல்லாம் பிரேக் இல்லாமல் பேசி கொண்டு போகக்கூடாது. அது உங்களோட மெச்சூரிட்டிக்கும் நல்லம் இல்லை, உங்களோட ப்ரொஃபஷனலுக்கும் நல்லம் இல்லை, அந்த கோர்ட்டுக்கும் நல்லம் இல்லை. சரியா? அது நல்லமே இல்லை. இது நம்ம ஏன் சொல்கிறோம்னு சொன்னால், முப்பது ஆண்டுகள் கடந்து இப்போ தான் இனவாதம் இல்லாத ஒரு நிம்மதியான சூழ்நிலையில் மக்கள் கொஞ்சம் வாழ்ந்து கொண்டிருக்கிறாங்க. நம்ம தமிழ் சமூகமாக இருக்கட்டும், நாங்களாக இருக்கட்டும், ஒரே பாஷையை பேசக்கூடிய சகோதர சமூகம், நாங்கள் சேர்ந்து வாழணும். கடந்த காலங்களில் ஏதோ ஒரு அரசியல் பிழைப்புகளால் இது பிழைச்சிருக்கலாம். Past is past. கட்டாயம் உங்களுக்கான நீதி கிடைக்கணும், அதில் எந்த மாற்று கருத்தும் இல்லை. காணாமல் ஆக்கப்பட்டோர், இறந்து போனவங்க எல்லாருக்கும் நீதி கிடைக்கணும், இதில் எந்த மாற்று கருத்தும் இல்லை. ஆனால் உங்கள் நீதி கிடைக்கிறதுக்காக வேண்டி இன்னொரு சிறுபான்மை சமூகத்தை நீங்கள் இந்த இடத்துல பலி கொடுக்கறதுக்கு ரெடியாகிறீங்கன்னு சொன்னால் அது குற்றம், அது பாரிய குற்றம். அதை புரிஞ்சுக்கோங்க மிஸ்டர் ராமநாதன் அர்ச்சுனா அவர்களே, அதை புரிஞ்சுக்கோங்க. உங்களை யாரோ பின்ன இருந்து வழி நடத்துறாங்கன்றது தெளிவாக தெரிஞ்சிச்சு. ஏன்னா அந்த நேரம் நீங்கள் கண்ட்ரோல் இழந்தீங்க, நீங்கள் கண்ட்ரோலில் ஈக்கல, உங்களை வித்தியாசமாக காட்டிச்சு. அந்த நேரம் நாங்கள் புரிஞ்சுக்கிட்டோம், நீங்கள் நிதானமான மனநிலையில் இல்லை, உங்களை யாரோ இயக்கி இருக்கிறா. அந்த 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 ஸ்கிரிப்ட் கொஞ்சம் அங்கிட்டு இங்கிட்டு பிசரா போக்கல நீங்கள் டென்ஷன் ஆகிட்டீங்க. அந்த வீடியோ திரும்ப எடுத்து பாருங்க, டென்ஷன் ஆகிட்டீங்க.
ஸோ இந்த மாதிரி டாபிக் பேசுகிறப்போ, சென்சிட்டிவான டாபிக் பேசுகிறப்போ யோசிங்க. அடுத்தது நீங்கள் சொன்னதில் பாரி அடி எங்களுக்கு என்ன தெரியுமா? கிழக்கில் வந்து தமிழ் மக்களை வந்து பச்சை பச்சையாக கொண்டாங்க இந்த இனம்னு சொல்லி சொன்னீங்க. அப்போ கிழக்கில் காத்தான்குடி பள்ளியில என்ன அவங்க தொழுந்து கொண்டு இருந்தவங்களுக்கு எல்டிடியால் வந்து என்ன கேக்கா வெட்டி கொடுத்தாங்க? அவங்களும் பச்சை பச்சையாகத்தான் கொண்டாங்க, அவங்களும் பச்சை பச்சையாகத்தான் கொண்டாங்க. என்ன நீங்கள் அப்படியே உங்களோட இதை செக்டரை வந்து இயேசுநாதர் மாதிரியும் எங்களை எல்லாரையும் வந்து ஹிட்லர் மாதிரியும் ஷோகேஸ் பண்ணுறீங்க. எமோஷனலி பேசினீங்க. எங்களுக்கும் அதை பற்றி சொல்லலாம். உங்களுக்கு சரி, நீதியை கேட்கறதுக்கு ஒரு அரசாங்கம் இருந்துச்சு, இப்பயும் இருக்குது. உங்களோட இழப்புகளுக்கு, எங்களோட இழப்புகளுக்கு கேட்கறதுக்கு ஆள் இல்லையே, அதாவது எல்டிடி இல்லையே. இப்போ எங்களோட நீதியை நாங்கள் எங்கே போயிட்டு கேட்போம்? காத்தாங்குடியில் இறந்து போனவங்க, இருபத்தி நாலு மணித்தியாலத்தில் ஜஃப்னாலேருந்து வெளியாக்கப்பட்டவங்க, அவங்களுக்கெல்லாம் இழப்பு தானே, நஷ்ட ஈடு. அதெல்லாம் நாங்கள் யார்கிட்ட போயிட்டு கேட்கறது? யோசிங்க. முப்பது வருஷம் இனவாதம் அது இது டேக்கிள் பண்ணி டேக்கிள் பண்ணி ஏதோ ஒரு வகையில் நாடும் நாசமாக போயிட்டு வாழ்க்கையிலும் நாசமாக போயிட்டு எத்தனையோ பேர் இறந்து எல்லாம் முடிஞ்சு. இப்போ வந்து கஷ்டம் இருந்தாலும் கொஞ்சம் மனிதர்கள் நிம்மதியாக வாழ்கிறாங்க இந்த நாட்டில். அதுக்கு ஏன் ஏதாவது ஒன்றை தூவி மண்ணள்ளி போட பார்க்குறீங்க? கொஞ்சம் ப்ரொஃபஷனலாக ஒரு அழகான ஒரு பொலிட்டிக்கல் எஜெண்டாவை கொண்டு போங்களே. மக்களுக்கு இப்போ நலவு நடக்கிறதுக்குரிய எஜெண்டாவை கொண்டு போங்களே. ஏன் இனங்களுக்கு இடையில முருகலையும் குரோதத்தையும் வைராக்கியத்தையும் உருவாக்குற மாதிரி பேசுறீங்க? இது பாரிய குற்றம். இது பற்றி நீங்கள் தெளிவு பெறுங்க. ஆக்சுவலாக நான் சொல்ல போனேன்னு சொன்னால், நான் இருந்திருந்தால் உங்களை மீட் பண்ணுறதுக்கு அந்த நேரம் நான் உங்களுக்கு ஒரு குர்ஆனை அன்பளிப்பு செஞ்சிருப்பேன். ஒரு குர்ஆன் ஷரீஃபை உங்களுக்கு நான் அன்பளிப்பு செஞ்சிருப்பேன். இதை பற்றி படித்து தெரிஞ்சு வாங்கன்னு சொல்லி. கோபம் வரல, உங்களுக்கும் ஒரு படிக்கிறதுக்கு அதை படிக்கிறதுக்கு ஒரு வாய்ப்பு கிடைச்சிருக்கும்னு சொல்லி சந்தோஷப்பட்டிருப்பேன். ஏன்னா ஆக்சுவலாக நீங்கள் பேசின டாப்பிக்கால என்ன ஆச்சு தெரியுமா? நிறைய பேர் அதை பற்றி படிக்கிறாங்க. சந்தோஷமாக சொல்கிறோம். ஏன் நான் கூட நிறைய விஷயங்களை தேடி படிக்க வேண்டிய தேவை வந்துட்டு நிறைய பேர் படிக்கிறாங்க. இந்த மார்க்கத்தை பற்றி உங்களுக்கு நாங்கள் ஒன்று சொல்கிறோம். என்ன தெரியுமா? இது பல சகா சவால்களை கடந்த ஒரு மார்க்கம். இந்த மார்க்கம், இந்த இஸ்லாம்ன்றது மற்றதெல்லாம் பார்த்தீங்கன்னா மதம் என்று வரும். இந்த மதம் அப்படி ஒவ்வொரு மதம் என்று வரும். இஸ்லாம்ன்றது மார்க்கம் என்று வரும். த வே ஆஃப் லைஃப், வாழ்க்கை வழிமுறை. இதுக்கு எதிரிகள் உருவாவ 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 என்ன ஆகும் சொல்லுமா? பலமாக வளரும். உலக நாட்டில் நாங்கள் பெரிய மெஜாரிட்டியில் வாழ்கிற மக்கள். இலங்கை நாட்டில் நாங்கள் சிறுபான்மையாக இருக்கலாம், சில நாடுகளில் நாங்கள் சிறுபான்மையாக இருக்கலாம், ஆனால் இந்த உலகத்தில் நாங்கள் மெஜாரிட்டி.
பெரும்பான்மை மக்கள். எத்தனை நாடுகள், எத்தனை ஐரோப்பிய நாடுகள் எங்களுக்கு என்னென்னமோ சொல்லியிருக்கிறாங்க. கடைசி காலத்தில் இந்த வரைக்கும் நாங்கள் தலை நிமிர்ந்து வாழ்கிற ஒரு பெரிய சமூகம். Day by day day by day வளர்ந்து கொண்டிருக்கிறோமே ஒழிய, அந்நிய சகோதரர்களும் எங்கள் சமூகத்தில் வந்து சேர்றாங்களே ஒழிய தாழ்ந்து போகல, சீரழிஞ்சு போகல, இல்லாமல் போகல. டே பை டே வளர்ந்து கொண்டு தான் போகிறோம். காரணம் என்ன தெரியுமா? ஏதோ ஒரு வகையில் இறைவன் உதவி இருக்கு. பிற மக்களால் நாங்கள் தாக்கப்படுறோம். எவ்வளோ எதிரிகள் முன்னுக்கு இருந்தாலும் இறைவன் துணை எங்களுக்கு இருக்குது. இறைவன் எங்க பக்கம் இருக்கிறான். அநீதி இழைக்கப்பட்டவன் பின்னாடி இறைவன் இருக்கிறான். அவர்கள் எவர்களாக இருந்தாலும் சரி, எந்த மதம் சார்ந்தவர்களாகவும் சரி, அநீதி இழைக்கப்பட்டவர்கள் பின்னாடி இறைவன் இருக்கிறான். இறைவன் உதவி இருக்கு. அதை தெரிஞ்சுக்கோங்க. ஸோ வரும் காலங்கள்லையாவது நீங்கள் இந்த மாதிரி நடந்து கொள்ள வானம். இது எங்களோட சகோதர சமூகத்துக்கும் எங்களுக்கும் நல்லம் இல்லை. எதிர்காலத்திலேயாவது இந்த இனவாதம் இல்லாத ஒரு செக்டரில் அழகான ஒரு நாட்டை கொண்டு போகணும் என்று சொல்லி நாங்கள் வேண்டிக் கொள்கிறோம். அதே சமயத்தில் இந்த விஷயத்தில் முக்கியமாக நான் ஒருத்தருக்கு ஒரு குறிப்பிட்ட பேருக்கு பேசணும். பார்த்தீங்கன்னு சொன்னால் இந்த இடத்துல நான் நினச்சேன், ராமநாதன் அர்ச்சுனா அவர்கள் பேசுகிறப்போ இதை டிஃபைன் பண்ணி இதை பாயிண்ட் ஆஃப் ஆர்டர் பண்ணி பார்லிமெண்ட்டில் எங்கட முஸ்லீம் எம்பிஸ் யாராவது எழும்பி பேசுவாங்கன்னு சொல்லி. ஸோ முஸ்லீம் எம்பிஸ் ஆளும் கட்சியிலையோ எதிர்கட்சியிலையோ இதை டிஃபைன் பண்ணி பேசல. சரி, இது இஸ்லாமிய அறிவு இல்லாததால பேசல அப்படின்னு சொல்லி வச்சிருவோம். ஆனாலும் நான் எதிர்பார்த்தேன், ஆளும் கட்சியிலேருந்து பேசுவாங்க, பாயிண்ட் ஆஃப் ஆர்டர் பண்ணி பேசுவாங்க, அவங்களோட டைம் எடுத்து பேசுவாங்கன்னு சொல்லி அவங்களும் பேசல. சரி, அட்லீஸ்ட் அந்த ஆளும் கட்சியில சரியா இஸ்லாத்தோட அறிவு இல்லை முஸ்லீம்களுக்கு, அவங்க விட்டு பேசலன்னு வைப்போமே. ஒருத்தரை நான் நம்பியிருந்தேன், எம்பி முனீர் முலஃபர் அவர்கள். ஏன்னா இஸ்லாமிய அறிவு உள்ளவர், தெளிவு உள்ளவர் ஷேக் முனீர் முலஃபர் அவர்கள் இதுக்கான பதிலை சொல்லுவார் என்று சொல்லியிருந்தேன். அதுவும் கடைசியில் ஏமாற்றம் தான் விலன்ஸ் ஆயிடுச்சு. ரொம்ப கவலை அளிக்குது. சமூகத்தில் நாங்கள் முஸ்லீம்களாக இருக்கிறோம், ஆனால் அனாதையாக ஃபீல் பண்ணுறோம். எங்களோட தலைமைத்துவங்கள் எங்களுக்காக வேண்டி பேச வேண்டிய கட்டாயமான சூழ்நிலையில் பேசுகிறாங்க இல்லையேன்னு சொல்லி அனாதையாக பே ஃபீல் பண்ணோம். மையத்து நேரம் நாங்கள் எந்த அளவு கவலைப்பட்டோமோ அதை விட கூட கவலைப்படுறோம். என்ன ரீசன் தெரியுமா? மையத்தை எரிக்கிறப்போ எங்களை தான் எரிச்சாங்க, எங்களோட பாடியை தான் எரிச்சாங்க. ஆனால் இது மார்க்கத்துக்கு ஃபயர் பண்ணுறாங்க. அந்த நேரம் நீங்கள் பேசியிருக்கோங்க, எங்களோட பொடியை விட மார்க்கம் மேலே நாங்கள் அக்கறை உள்ளவங்க, அன்பு உள்ளவங்க, அதை புரிஞ்சுக்கோங்க. எங்களோட உள்ளங்களில் இருக்கிற வழியை தெரிஞ்சுக்கோங்க. நாங்கள் உங்கள்கிட்ட வந்து வீடு தாங்க, கவர்மெண்ட் ஜாப் தாங்க, அப்படி இப்படின்றலாம் இல்லை கேட்குறோம். எங்களோட உரிமைகளுக்காக வேண்டி நீங்கள் பேசுங்க. அதில் நீங்கள் பெற்று எங்களுக்கு கையில் தரவான எங்களோட உரிமைகளுக்காக வேண்டி, எங்களுக்கு சாக்கடை அடிக்கிற நேரம், எங்களை நேரம் ஒருத்தர் கை நீட்டி பேசுகிற நேரம், எங்களுக்காக வேண்டி குரல் கொடுங்க. குறைஞ்சபட்சம் குரல் கொடுங்க. அந்த குரல்களும் உங்களுக்கு கட்டுப்படுத்தப்பட்டிருக்கின்ற தயவு செய்து இந்த மாதிரி உயரிய சபைகளுக்கு போவாதீங்க. பிரதிநிதித்துவப்படுத்துறது வெக்கம்.
அது மட்டும் இல்லாமல் இந்த எம்எம்டிஏட சப்ஜெக்ட் ரெண்டாயிரத்தி பத்து பழைய கதை, அதுலேருந்தே வர்றது. பொறுப்புதாரிகள் நீங்கள் தீவிரமாக செயற்படலை. உங்களுக்குள்ளே இருக்கிற ஒரு ஏதோ ஒரு வகையில் பிரச்சனைகளில் நீங்கள் இதெல்லாம் கணக்கெடுக்காததால தான் இது பற்றின அறிவில்லாத ஒருத்தர் உயரிய சபையில் பாயிண்ட் பண்ணி பேசுகிறார், கையை நீட்டி பேசுகிறார். ரெண்டாயிரத்தி பத்துலேருந்து மிலிந்த மொரகொடையில காலத்துலேருந்து இந்த இஷ்யூ இருக்குது என்று சொன்னால் ஜமியத்துல் உலமா, கல்ச்சரல் அஃபேர்ஸ், இந்த விவகாரம் சார்ந்தவர்கள் இதை செஞ்சு முடிக்க இருந்துச்சே வாப்பா, ஏன் இப்படி செய்றீங்க? எந்த விஷயத்தை கொண்டு வந்தாலும் அதை வருஷ கணக்கு இருபது வருஷம், இருபத்தஞ்சு வருஷம், முப்பது வருஷம் இழுத்தடிச்சு சமூகத்தை குர்பான் கொடுத்துடுறீங்க, சமூகத்தை கொடுத்துட்றீங்க, நாசமாக்கிடுறீங்க. லீகலாக அழகாக செஞ்சு முடிச்சிடுங்களேன். உங்களோட விதண்டாவாதங்கள், உங்களோட தேவைகள், உங்களோட பர்சனல் பெனிஃபிட்ஸ் எல்லாம் விட்டுட்டு சமூகம் வரப்போல கொஞ்சம் சேர்ந்து வாங்களேன் வாப்பா. எல்லா இடத்துலையுமே எங்களை தீச்சி சட்டி அடிச்சு விட்டுறீங்க, நாசமாக்கி போட்டுறீங்க. எப்படி உங்களை நம்பி நாங்கள் இதை முன்னுக்கு கொண்டு போகிறது? எங்கள்ட எவ்வளவோ பிரச்சனைகள் இருக்கு, அதுவெல்லாம் எல்லாம் அடுத்து வந்து ஜமியத்துலமான உங்களோட பாரிய கடமை. இப்போ இருக்கிற என்பிபி சார்ந்த எம்பிஸ் எல்லாத்தையும் கூப்பிடுங்க. எங்களோட முஸ்லீம்களுக்குள்ள பிரச்சனைகளை தெளிவாக அவங்களுக்கு சொல்லுங்க. அவங்களுக்கு விளப்பம் இல்லை, அது நாங்கள் சொல்லல, என்பிபி சார்ந்த கவர்மெண்ட் சொல்லிச்சு. ஏன் மினிஸ்ட்ரி கொடுக்கலண்டா, இல்லை அவங்களுக்கு எக்ஸ்பீரியன்ஸ் இல்லைன்னு. எங்கட பாஷையில் சொல்கிறேன்டா விளப்பம் இல்லைன்னு சொன்னாங்க. விளப்பம் இல்லை, அதனால தான் நாங்கள் உங்களுக்கு எம்பி கொடுக்கலன்னு. அப்போ விளப்பம் இல்லாத ஆட்கள் மாதிரி நடந்து கொள்ள வானம். எங்களுக்கும் அந்த நம்பிக்கை குறையுது, அதை கொஞ்சம் காப்பாற்றிக்கோங்க. இந்த மாதிரி சென்சிட்டிவான நேரம் நீங்கள் எழும்பி தைரியமாக பேசி இதை முடிவுக்கு கொண்டு வரலாட்டி போனால் எங்களுக்கு கவலை தானே, எங்களுக்கு யாரும் இல்லைன்ற ஒரு அனாதை ஃபீல் ஒன்று வருது. அதுதான் நாங்கள் சொல்கிறோம், எப்போவுமே பின்னுக்கு வைக்க வேணாம். பிரச்சனைகள் வந்து வரப்போக்குள்ள கொஞ்சம் முன்னுக்கு எழுந்து பேசி எங்களோட இதுகளை பேசுங்க. எப்போவுமே பின்னுக்கு பின்னுக்கு இருந்து எங்களையும் பின்னுக்கு தள்ளி விட்டுறாதீங்க. விளங்குது இல்லையா? என்னென்னமோ பிரச்சனைகள் இருக்குது, கல்விசார் பிரச்சனை இருக்குது, நிறைய எங்களோட வக்ஃபுடைய சொத்துக்கள் நாசமாகி கொண்டு இருக்குது. இந்த மாதிரி லீகலி நடக்க வேண்டிய பிரச்சனைகள் எவ்வளோ இருக்குது. ஒன்றுலேயுமே லேட் லேட் டிசிஷன் எடுத்து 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 லேட் டிசிஷன் எடுத்து சமூகமாக நாசமாக்கி போட்டுரு. இதுக்கு நீங்கள் எல்லாம் அந்தந்த கமிட்டியில் இல்லாமலே இருக்கலாம். கம்பெனிகளை மூடிட்டு அல்லாண்டு ஜப்புகளுக்கு போங்க. கவலை அளிக்குது. ஒரு சின்ன டிசிஷன் எடுக்கிறதுக்கு பத்தாயிரம் மீட்டிங் வைப்பீங்க பத்து வருஷத்துக்கு, வெக்கம் இல்லையா? அப்போ உங்களோட படிப்புக்கும் உங்களோட தகுதிக்கும் என்னதுக்கு பிரயோசனமே இல்லையே. ஸோ இதுகளை முடிச்சுக்கோங்க. இதுகளை இந்த இந்த செக்டரில் ப்ராப்ளம் வருது, அதை இமீடியட் சொல்யூஷனுக்கு கொண்டு வாங்க. அதுக்கு தானே உங்களை வச்சிருக்கிறோம்.
கேட்டால் ஃபாரின் டூர் அங்கே இங்கே எல்லாம் போறீங்க வாரீங்க எல்லாம் செய்றீங்க. கட்டாயம் செய்ய வேண்டியதெல்லாம் செய்யாமல் பின்னுக்கு அடிச்சு கொண்டு பத்து வருஷம் இருபது வருஷம் முப்பது வருஷம் இழுத்து அடிக்கிறீங்க. இன்றைக்கு ஏ லெவல் ஓ லெவல் செய்கிற பொடிய மகளை ப்ரொஜெக்ட் எல்லாம் அழகாக செய்கிறாங்க கொடுக்குற வேலைகளை. உங்களுக்கு அப்படியும் தேவைப்பட்டேன்னு சொன்னால் வாலண்டியராக ஆட்களை கூப்பிட்டு சரி இந்த வேலையில முடிச்சு கொள்ளலாமே, முடிச்சு கொள்றீங்க இல்லையே. ஜமியத்துல் உலமாவும் சரி, கல்ச்சுரல் அஃபேர்ஸும் சரி, என்னத்துக்கு நீங்கள் இருக்கிறீங்கன்றே ஒரு சந்தேகம் வந்தது. என்னத்துக்கு அந்த கம்பெனியை மூடிட்டு அல்லாண்டு வீட்டுக்கு போங்கன்ற மாதிரி. ஸோ கண்டனம் தெரிவிக்கிறேன் என்று சொல்லி ஒரு லிஸ்ட்ல கண்டனம் தெரிவிக்கிறது இல்லை முறை. விளப்பமா இதை சொல்லணும். நீங்க சொன்னது குற்றச்சாட்டு, இந்த இந்த கேள்விகளுக்கு இந்த இந்த தான் பதில் அப்படின்னு தெளிவுபடுத்திக்கணும். அது உங்களோட கடமை. உங்களோட மட்டும் இல்லை, முஸ்லீம்களாகிய எங்கடையும் கடமை. ஆனா கொடுக்குற இல்லை, இழுத்தடிப்பு செய்தி. இப்படி போச்சுன்னு சொன்னா சரி வராது. லீகலா என்ன முடிவுகள் செய்யணுமோ அரசாங்கத்தோட உத்தியோகபூர்வ அனுமதிகளோட அதுகளை அழகா செஞ்சு முடிச்சிருங்களே, வேலை முடிஞ்சு. இதுதான் நாங்கள் ரிக்வஸ்ட் பண்றது. இது மனக்கவலையோட பேசுறது, கொஞ்சம் புரிஞ்சுக்கோங்க. இன்ஷா அல்லாஹ் அடுத்த வீடியோவில் சந்திப்போம். அது வரைக்கும் அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. நான் Faneen Raees.